2024 நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு வெற்றி கூட்டணியை அமைப்பது தான் எங்களுடைய மிக முக்கியமான நோக்கம். எனவே அந்த அடிப்படையில் இன்று நடைபெற்ற பேச்சுவார்த்தை மிகவும் சுமூகமாக நடைபெற்றிருக்கிறது. எங்களுக்கு எத்தனை தொகுதிகள் வேண்டும் என்பது குறித்தெல்லாம் அந்த குழுவிடம் தெரிவித்திருக்கிறோம். அது இன்னும் அதெல்லாம் இன்னும் முடிட்டுங்க ஆச்சுங்களா.
முடிக்கிட்டோம் அவர் முதல்ல. அவசரப்படாத கேண்டிடேட் முடிக்கிட்டோம். அவர்
நாங்கள் இல்லை நாங்கள் அது குறித்தெல்லாம் நாங்கள் தெரிவித்திருக்கிறோம். அவங்க பொதுச் செயலாளர் இருக்கிறாங்க, குழு இருக்குது, எல்லாத்தோடையும் ஆலோசித்து சொல்லுவாங்க. மீண்டும் நாங்கள் தொடர்ந்து இந்த பேச்சுவார்த்தைகள் தொடரும். நல்ல சுமூகமான முடிவு ஏற்படும். ஒரு வலுவான கூட்டணி தமிழகத்தில் வெற்றி கூட்டணி அமையும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
ஸோ கூட்டணி உறுதி, தொகுதி தான் இப்போ எந்தெந்த தொகுதின்னு பேசிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
எந்தெந்த தொகுதி சார்?
இல்லை இல்லை, அது இல்லை, அதெல்லாம் அது மீண்டும் மீண்டும் பேச்சுவார்த்தையில் இருக்குது, நாங்கள் சொல்கிறோம்.
அது சப்சிக்வெண்ட்டாக அது நீங்கள் பேசுங்க.
ஆ சொல்கிறோம். ஆ வாங்க, நீங்கள் வாங்க,
மாம்சம் நீங்கள் இதில் வந்து நீங்கள் இதில் மாம்சம் பக்கத்தில்
இல்லை இல்லை சார், சென்டர் வந்துட்டோம்.
வாங்க.
நீங்கள்
நீங்கள் அப்படி நீங்கள் ஆ ஆ வாங்க வாங்க வாங்க.
மாண்புமிகு கழக பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் ஆணையின்படி, உத்தரவின்படி நம்முடைய டாக்டர் அண்ணன் சொன்னது போல எடப்பாடியார் தலைமையில் வெற்றி கூட்டணியாக அமையும். இது நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமல்ல, சட்டமன்ற தேர்தல் வரை சென்று தமிழகத்திலே ஆட்சி மாற்றத்தையும் மாற்றி எடப்பாடியார் தலைமையிலே அம்மா ஆட்சி அமையும். அதுக்கு puthiya tamilagam கட்சி டாக்டர் அண்ணன் அவர்கள் எங்களுடன் இருப்பார்.
அவர் விரும்பக்கூடிய தொகுதி தென்காசியா இருந்தாலும் அதிமுக
அதுதான் சொல்லிட்டாங்களா, பேசி முடிவு பண்ண முடியாது. சரி, பேசி வந்து சுமூகமாக
இல்லை, ஏன் ஒன்று, அதாவது பேச்சுவார்த்தை இந்த சுமூகமாக விட்டுக்கு நல்லா நடந்திருக்குது, எல்லாமே சுமூகமாக முடியும்.
அதிமுக தரப்புல
இல்லை இல்லை, அதாவது இன்னைக்கு அதாவது இன்னும் நாள் இருக்குது, எல்லாம் நல்லா முடிவிட்டு அறிவிப்போம்.
அதான் எல்லாம் எங்களை பொதுச் செயலாளரிடம் போய் தெரிவிப்போம், அவர் முடிவு செய்வார். நன்றி
நிபந்தனை ஏதாவது வச்சிருக்கோம் சார்?
நன்றி நன்றிங்க.
10ஆம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் MTS தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் IAS academy நடத்தும் SSC MTS தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு 9952920001 7397355517.